ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நண்டு எப்படி சுத்தம் செய்யுதாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இது பிடிக்குங்க, ஆனால் எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியாமல் இருக்குங்க. நம்ம முதல்ல நம்ம மேலே இருக்கிற அந்த ஓடு வந்து கரெக்டாக வந்து எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா இருக்கிற அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற எல்லாமே வந்து எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமா அதனுடைய பின்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஓடு மாதிரி இருக்குங்க, நம்ம அதையும் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த குட்டி குட்டி கால்களை நம்ம கைகளாலே உடச்சி வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. அந்த பெரிய கால்களை நம்ம எடுத்துடலாங்க தனியாக. பாருங்கள், நான் இன்னொன்று காட்டியிருக்கேன். நல்லா வந்து இதை நம்ம வந்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம அதை நடுவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நண்டோடைய நடுப்பகுதியில் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து ஒரு கொழுப்பு பகுதி மாதிரி இருக்குங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம், வேணான்னா நீங்கள் எடுத்துடலாங்க. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை வாஷ் பண்ணி எடுத்தோம்னா க்ளீனான நண்டு ரெடி ஆகிடுச்சுங்க. Thank you.